ரோபோ சங்கர் காட்டில் பணமழை. ரோபோ சங்கரின் மகள் திருமணத்தை மிக ஆடம்பரமாக செய்து பரிசு பொருட்களோடு இன்விடேஷன் வைக்க போன ஒவ்வொரு பிரபலங்களும் ஒரு குறிப்பிட்ட தொகையை இலவசமாக அன்பளிப்பாக தந்து வியப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். யூடியூப் ஒரு பக்கம் வருமானத்தை தந்தாலும் ரோபோ சங்கர் குடும்பத்திற்கு ஒரு ரூம் முழுவதும் பரிசு பொருட்கள் வந்திருக்கிறது. மொத்தத்தில் ஒவ்வொரு வீடியோவையும் பணமாக்கும் புத்திசாலித்தனம் ரோபோ சங்கர் குடும்பத்திற்கு உண்டு. இந்த இன்விடேஷன் மெத்தடை யார் கண்டுபிடித்தார்கள் என்று தெரியவில்லை. ஒவ்வொரு பிரபலங்களுக்கும் இன்விடேஷன் வைக்கும் பொழுது அவர்கள் கவரில் போட்டு ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்ததாக சொல்கிறார்கள். மொத்தத்தில் ரோபோ சங்கர் தன் பெண்ணின் திருமணத்திற்கு ஏகப்பட்ட அமௌண்ட்டை பார்த்து விட்டார் என்று பரபரப்பாக பேசுகிறார்கள்.